வீரம் நினைத்தால் நெஞ்சம் மாறாதே. பகதூர் சாவுக்கு இழைத்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் மாறாதே. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்திய எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது?
மிகுந்த நன்றிகள். மிக வரலாற்று காவியத்தை சுதந்திரத்தின் தாகத்தை தணித்தவர்கள் குறித்திருக்கிற ஒரு தனித்துவமான பாடலை தனக்கே உரிய சிம்ம குரலில் பாடி சென்றிருக்கிற என் அன்பு சகோதரர் அம்ஜத் அவர்களுக்கு இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், பள்ளியினுடைய நிர்வாகிகள் ஒருத்தவங்க மேலே வந்து முன்னிலைக்காக கொஞ்ச நேரம் உட்கார்ந்து மாறிக்கலாம். தயவுசெய்து இன்ஷா அல்லாஹ் அந்த நம்ம கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் சாதிப்பாச்சா நகர் மஸ்ஜித் நூருடைய தலைவர் எங்கள் சகோதரர் ஹாஜி அப்துல் அஜீஸ் சார் இன்ஷா அல்லாஹ் மேடைக்கு வந்துடுங்க. அப்துல் ஹமீத் மௌலானா கொஞ்சம் மேலே வாங்க மௌலானா. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போது வருகின்றிருக்கிற யாவரையும் வரவேற்பு செய்ய வேண்டும் என்பது நபிகள் நாயகத்தினுடைய பண்பாடு. இஸ்லாம் மார்க்கம் கற்றுக் கொடுத்திருக்கிற வழிகாட்டு முறை, இறை வழியையும் நபி மொழியையும் ஏற்று வருகின்றிருக்கிற யாவரையும் வரவேற்புரையாற்றுவதற்காக விருகம்பாக்கம் பகுதி அனைத்து மஸ்ஜிதுகள் கூட்டமைப்பினுடைய இணை செயலாளர் அன்பு சகோதரர் ஹாஜி இசட் முபாரக் சாஹிப் அவர்கள் இப்போது வரவேற்புரையாற்றுகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இருவரும் கோரிக்கை பொதுக்கூட்டம் எழுச்சி மிகு இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் கே சர்பதீன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் விருகை பகுதி அனைத்து மஸ்ஜிதுகள் நிர்வாகிகள் மற்றும் இமாம்கள் அவர்களே, நிகழ்ச்சி நெறியாளர் செய்து கொண்டிருக்கும் முஜிபுர் ரஹ்மான் பாக்கவி அவர்களே, கிராத் திருக்குரான் ஓதுதல் GMT Darvesh Qadri இப்னு தர்வேஷ் ரஷாதி இமாம் அவர்களின் மகன் அவர்களே, தீர்மானத்தை முன்மொழிவர் மௌலவி ஹாஃபில் இப்ராஹிம் ஷா காசிபி அவர்களே, அறிமுக உரை ஹாஜி AH அகமது அலி ஜின்னா அவர்களே, ஹாஜி அப்துல் ரஹீம் அவர்களே, துவக்க உரை பேராசிரியர் we Kamal Nassar அவர்களே, ஹாஜி அய்யூப் கான் அவர்களே, ஹாஜி முகமது அனீஃபா அவர்களே, ஹாஜி KA Mansoor அவர்களே மற்றும் சிறப்புரை கவன ஈர்ப்பு உரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற வருகை தர இருக்கின்ற தலைவர் பெருமக்கள் எம் முகமது முனீர் அவர்களே, துணைத் தலைவர் INTJ Thirumurugan Gandhi அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் மே 17 இயக்க தலைவர்.